Welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, சாதம், ரசம், சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து அலசி கழுவி இருக்குங்க. அது மட்டும் போதாது, ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, வேறு என்ன செய்யலான்னு பார்த்துட்டு காலையில் வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சேங்க. அதில் மூணாவது பால் இருக்கும் பாருங்க. ரெண்டு பாலை எடுத்து இடியாப்பத்துக்கு சாப்பிட்டாச்சு. மூணாவது பால் இருக்குல்ல, அந்த பாலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இது என்ன, பாஸ்மதி ரைஸ் ஒரு 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸை வந்து நெய் சோறு செஞ்சுட்டு தேங்காய் பாலை ஊற்றி இந்த கிரேவி, சிக்கன் கிரேவி வச்சுட்டு நான் ரசம் ரெடி ஆயிடுச்சு, சாதம். அதனால் இப்போ நெய் சோறு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நெய் சாதத்துக்கு குக்கர் வச்சு கொஞ்சம் ஆயிலு கொஞ்சம் நெய் ஊற்றியாச்சுங்க. நெய் சாதத்துக்கு நெய் தானே தேவை, அதனால் நெய் ஊற்றியாச்சு. ஜீரகம், ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை இலை, சரியா, எல்லாம் போட்டாச்சு. முந்திரி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் புதினா போட்டால் சூப்பராக இருக்கும். புதினா இல்லைங்கிறனால கொத்தமல்லி தழை. புதினா போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கிக்கட்டும். தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், லைட்டாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஓகேவா, அவ்வளோதான். காரம் வந்து இந்த பச்சை மிளகா போடுற மாதிரி அது மட்டும்தான். நெய் வாசம் கம கமமாங்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு போடலாம். நான் காலைல எடுத்த தேங்காய் பால் இருக்குது அப்படிங்கிறதுனால தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட் இருக்கட்டுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதில் வந்து 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளருக்கு நீங்கள் எந்த டப்பாவில் போட்டாலும் சரி, கப்பில் போட்டாலும் சரி, டம்ளரில் போட்டாலும் சரி, 1.25 டம்ளர் தான் தண்ணி. அது பிரியாணியாக இருந்தாலும் சரி, நெய் சாதமாக இருந்தாலும் சரி, எந்த சாதமாக இருந்தாலும் சரி, சரியா? இப்போ நான் போட்டது வந்து 2 டம்ளர், அதுக்கு 2 டம்ளர் ஊற்றியாச்சு. அப்புறம் ஒரு கால் கால் டம்ளர் அதான் கணக்கு. கரெக்டாக ஒரு விசில் தான் விடணும். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இவங்க நல்லா கொதிக்கணும். கொதிச்சுன்னா ரைஸை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா கொதிச்சு நல்லா சூப்பர் வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ரைஸை சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். அது லைட்டாக கிண்டி விடணும். நல்லா வாசனை, பா செம்ம வாசனை அடிக்குது பிரியாணிக்கு மேலே. அவ்வளோதாங்க. இவங்களை மூடி விட்டு ஒரே ஒரு விசில் அடித்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? நெய் சோறுக்கு இப்போ சிக்கன் கிரேவி தாளிக்க போகிறோம். அதுக்கு வானலி வச்சு ஆயில் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளை சாதம் செஞ்சாச்சு, ரசம் செஞ்சாச்சு. அந்த பாருங்க, அந்த பக்கம் தாளிச்சு கிடக்கு சிக்கனு. சிக்கன் தாளிக்க போகிறோம். அந்த பக்கம் வந்து சாதம் தாளிச்சு ரெடியாக இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி, அந்த மாதிரி கிரேவியை வச்சு இந்த மாதிரி சாதத்தை நெய் சோறு, பாஸ்மதி ரைஸுன்னு இல்லைங்க, நம்ம சாப்பாடு அரிசியில் கூட நெய் சோறு செய்யலாம். நம்ம செஞ்சு சாப்பிட்றதா எல்லாமே. சரியா? இதில் என்ன செய்ய போகிறோம்னா, ஒரே ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக தான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கு, ஒரு தக்காளி அரைச்சி போட்டிருக்கு. இதில் வந்து மிளகு, சோம்பு, ஒரே ஒரு பல்லு தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம். கொஞ்சம் தேங்காய் போட்டால் கிரேவி வரும்ல, அதனால் ஒரே ஒரு சில்லு தேங்காய். தேங்காய், வெங்காயம், மிளகு, சோம்பு. இதே பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சுன்னு. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு எப்போவுமே கிரேவி வேணும்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் அரைச்சி போட்டுட்டாலே இது மாதிரி வந்துடும். சரியா? இப்போ இவங்களை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மசாலா கரெக்டாக ஒரே விசில் அடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. சரியா? ஒரு விசில் தான் அடிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கறிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டாச்சா? போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அரைச்சி வச்சுருக்க பாருங்க கறி, மஞ்சாத்தூள் போட்டு அந்த கறி அப்படியே இறக்கி விட்டுற வேண்டியதால. சரியா? இறக்கி விட்டு கிளறிக்கலாம். இந்த கோழிக்கறியில் வந்து இன்ட்ரெஸ்டாக நான் கோழிக்கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நம்மளுக்கு பிடிச்சது எப்போவுமே மீன் தான். சரியா? அந்த கோழிக்கறியில் கல்லீரல் இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டி கூட வீடியோ போட்டிருந்தேன். 1/2 கிலோ கல்லீரல் வாங்கிட்டு வந்து நான் மட்டுமே வறுத்து சாப்பிட்டேன் ஆசை தீர. அது மாதிரி கோழிக்கறியில் வந்து இந்த கல்லீரல் மட்டும்தான் சாப்பிடுவேன். அவ்வளோதாங்க. இப்போ இவங்களை வந்து மூடி வச்சுருவோம். சரியா? மூடி வச்சுட்டா இவங்களே தண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் காரம் உப்பு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கிறத சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இவங்க மூடி வச்சுருவோம், தண்ணி விடட்டும். இந்த வெயில் அடிக்குது, டக்குன்னு மழை பெய்யுதுங்க. இந்த கார்த்திகை மாதம் முச்சோடும் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு இல்லை? தெளிய வச்சு தெளிய வச்சு அந்த தரையெல்லாம் காய வச்சு காய வச்சு பெஞ்சிட்டு நல்ல வாசனைங்க. அடாடா, தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கு பார்த்தீங்களா? அதுவே தண்ணி விடும் எப்போவுமே. சிக்கனுக்கு மட்டும் தண்ணியை நம்ம ரொம்ப ஊற்றக்கூடாது. குழம்புனா இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருந்தோம்னா தண்ணியாக வச்சுக்கலாம். அங்கே பாருங்க, கறியும் சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அப்படியே சிம்மிலே வச்சுருந்தேன். ஆவி பறக்க பறக்க நெய் சோத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அடடடா சூப்பர்ல. அந்த மழை நேரத்துக்கு பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியது. அப்புறம் என்னங்க வேலை நம்மளுக்கு? இப்போ அதில் வந்து கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். Okay, done, double done. Super. சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அருமை அருமை. ஆவி பறக்க பறக்க ரெடி ஆயிடுச்சு. சாதம் ஒரு விசில் விட்டு அமர்த்தி வச்சுருக்கோம், அதையும் பார்ப்போம். ஓகேவா? Chicken gravy ready. அடுத்து வந்து ரசம். ஓகேவா? ரசம் ரெடி. சாதம், ரசத்துக்கு வெள்ளை சாதம், அப்புறம் கொஞ்சமாக தயிர் பச்சடி. ஓகேவா? இப்போ சாதத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Wow, super super. வாசனையே செம்மையாக இருக்குங்க. பாருங்க, எப்படி பொழு பொழுன்னு இருக்கு பாருங்க. அடாடாடா, சூப்பர். சூப்பரான நெய் சோறு ரெடி, சிக்கன் கிரேவி ரெடி. அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரசம், வெள்ளை சாதம், தயிர் பச்சடி. ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. மழை நேரத்தில் நல்லா சூடாக செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேவா? பாய்.